கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் அப்படிங்கிறார். இந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவாரு, கவலைப்படுகிறதுனால ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது, அதனால நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறார். இங்க சொல்றாரு, எதை சாப்பிடுறது, எதை குடிக்கிறது, எதை உடுத்துறது அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். இன்றைக்கு ஒரு மனிதனுடைய தேவை என்னன்னா உணவு, உடை, இல்லையா, குடிக்கிறதுக்கு தண்ணி, இருக்கிறதுக்கு இருப்பிடம். இந்த நாலு வேணும். இந்த நாலு இருந்தா தான் இந்த உலகத்துல வாழ முடியும். இது கண்டிப்பா வேணும். அப்ப இதுக்காக நீங்க கவலைப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. தருவாரு, ஏற்ற காலத்துல நமக்கு உணவு தருவாரு, உடை தருவாரு, இருக்கிறதுக்கு இடம் தருவாரு, குடிக்க தண்ணீர் தருவார். அதுக்காக நாம கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம சோம்பேறியா வீட்டுல உட்கார்ந்துகிட்டு கடவுள் கொடுப்பாரு கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? இல்ல, நம்ம தேடணும். தேடுறப்ப உணவை தேடுகிற போது உணவை கொடுப்பார், தண்ணீரை தேடுகிற போது தண்ணீர் கொடுப்பார், உடைகளை தேடுகிற போது உடையை கொடுப்பார், இருப்பிடம் தேடுகிற போது இருக்கிறதுக்கு இடம் கொடுப்பார். நீங்க பறவைகளை பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த பறவைகளை போஷிக்கிற கர்த்தர் உங்களையும் போஷிப்பாரு, நீங்க ரொம்ப விசேஷித்தவர்கள் அப்படின்னு சொல்லி வேதத்துல இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைய நாம அனர்த்தம் பண்ணிக்க கூடாது. பறவைகள் காலையில எந்திரிச்ச உடனே உணவை தேடி அலையும். அது இருக்கிற இடத்துல உணவு வராது. உணவை தேடி அலைஞ்சு கண்டிப்பா உணவு கிடைச்சிரும் அதுக்கு. மிருகங்கள் பாருங்க, தண்ணீரை தேடி அலையும், தண்ணி கிடைச்சிரும். எதுக்காக நான் அதை சொல்றேன்னா, நமக்கு உணவு கண்டிப்பா கிடைக்கும் தேடுகிற போது, உடை கண்டிப்பா கிடைக்கும் அதை தேடுகிற போது. அதனாலதான் இந்த வருடத்தினோட வாக்குத்தத்தம் தேடுங்கள் கண்டடைவீர்கள். மத்தேயு 7:7 கொடுத்தார். நம்ம வீட்லயே உட்கார்ந்துக்கிட்டு சோம்பேறித்தனமா உட்கார்ந்துட்டு கடவுள் கொடுப்பாரு, இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உணவுக்கு நான் கொடுத்துருவேன், உடுக்கிறதுக்கு துணியும் கொடுத்துருவேன், படுக்கிறதுக்கு இருப்பிடம் கொடுத்துருவேன், குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நான் வீட்லயே உட்கார்ந்துட்டேன்.
இல்ல, தேடுகிறவர்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்ப காலையில எந்திரிச்சு நம்ம உணவை தேடணும். இன்றைய பொழுது வரைக்கும் நம்ம சாப்பிடணும், பசி ஆறணும் அப்படிங்கிற அந்த உணவை தேடுகிற போது உணவு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, உணவு கொடுப்பது என்பது கர்த்தருடைய கரத்தில் உள்ளது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஆண்டவர் நமக்கு எதை நியமித்து வைத்திருக்கிறாரோ அதுதான் அன்னைக்கு கிடைக்கும். எங்க வீட்டுல ஆர்ஓ போட்டிருக்கிறோம். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஆர்ஓ போட்டிருப்பாங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுக்காக ஆர்ஓ போட்டிருப்பாங்க. ஏன்னா தண்ணியில் இருக்கக்கூடிய அழுக்கு மற்ற காரியங்கள் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள போயிடக்கூடாது. நல்ல ஃபில்டர் பண்ண தண்ணி, வடிகட்டின தண்ணீரை தான் குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டுல ஆர்ஓ போட்டிருப்போம். சரி, இப்ப வீட்டுல இருந்து வெளியே போயிடுறோம். எங்கேயாவது ஒரு கிராமத்துக்குள்ள போறோம். அந்த கிராமத்துக்குள்ள எல்லாம் குடிசை வீடுகளா இருக்கு. அங்க ஆர்ஓ வாட்டர் இருக்குமா? பயங்கர தண்ணி தாகமா இருக்குது. தண்ணி குடிச்சுதான் தீரணும். ஏதாவது ஒரு அம்மா, ஏதாவது ஒரு ஐயா கொண்டு வந்து ஒரு செம்புல நமக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அவங்க வீட்டு கேணியில சேர்ந்துனதோ அல்லது அவங்க வீட்டு ஓரத்துல ஓடின ஓடையில ஓடின தண்ணீரோ மொண்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இல்ல, நான் எங்க வீட்டுல ஆர்ஓ வாட்டர் தான் குடிப்பேன், இந்த தண்ணியை குடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நம்முடைய தாகத்தை தீர்ப்பதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற தண்ணீர் அதுதான். அப்ப நீங்க எந்த இடத்துல போய் உங்களுக்கு தாகம் வருகிறதோ அந்த இடத்துல தண்ணி கொடுக்கிறாரு பாத்தீங்களா, அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற தண்ணீர். நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு அம்மா மூலியமா அல்லது ஒரு ஐயா மூலியமா ஒரு சகோதரி மூலியமா உங்களுக்கு ஒரு செம்பு தண்ணி கிடைக்கும். அதுதான் ஆண்டவர் கொடுக்கிறது. ஒரு நாள் ஒரு வீட்டு விசேஷத்துக்கு என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. மத்தியானம் கண்டிப்பா நீங்க வந்துடணும் பிரதர், கறி விருந்து இன்னைக்கு இருக்குன்னாங்க. சரி போறேன்னு சொல்லி எல்லாம் ரெடி ஆகி புறப்பட்டு அங்க போறதுக்காக வேண்டி ஆயத்தப்பட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்ப நம்ம போறோம், புறப்பட்டு போறேன். அங்க என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, போற வழியில ஒரு சகோதரி வீட்டுல ஒரு விஷயம், அவங்க கூப்பிடுறாங்க, கொஞ்சம் வாங்க, இங்க எங்க வீட்டுக்காரர் ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, ஒரே சமாதானம் இல்லை, நீங்க கொஞ்சம் வாங்க பிரதர்ங்கிறாங்க. நேரா அவங்க வீட்டுக்கு போறேன். அவங்க வீட்டுக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம். அப்ப அந்த சகோதரியோட வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஐயோ சாரிங்க, மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பு, என் மேலதான், அதை நான் புரியாம நான் சண்டை போட்டுட்டேன், இப்படி ஒரு வழி இருக்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி, பிரதர் ரொம்ப நன்றி பிரதர், ஏற்ற காலத்துல நீங்க வந்தீங்க அப்படின்னு எல்லாம் பேசி முடிக்கிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆச்சு. இந்த 2.5 மணி நேரம் விருந்து இருக்குமா? நான் புறப்பட்டு போனது நல்ல அருமையான பிரியாணி, சிக்கனு, மட்டன் எல்லாம் சாப்பிட்றதுக்காக தான் புறப்பட்டு போனேன். ஆனா அது கிடைக்கல.
போனா விருந்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. பசி, பசி, பயங்கரமான பசி. இங்க பேச போன வீட்லையும் தண்ணி தான் கொடுத்தாங்க, ஒன்றும் கொடுக்கல. சரி பார்த்தேன், என்ன பண்றது, ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டாகணுமே. நேரா பார்த்தா வர்ற வழியில ஒரு தள்ளு வண்டியில கம்புல கூழ் வச்சிருந்தாங்க. 2 டம்ளர் வாங்கி குடிச்சேன். குடிச்சிட்டு பசி ஆத்திட்டு வந்துட்டேன். அப்ப கர்த்தர் எனக்கு அன்றைக்கு வச்சிருந்தது பிரியாணி இல்ல, கம்மங்கூழ். எனக்கு பசி ஆற்றுவதற்காக அன்னைக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த உணவு கம்மங்கூழ். எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க. நான் பசியா இருக்க கூடாது, போன இடத்துல எனக்கு பிரியாணி கிடைக்கலைங்கிறதுக்காக வேண்டி, அந்த பதார்த்தமான உணவுகள் கிடைக்கலைங்கிறதுக்காக வேண்டி கர்த்தர் என்னை பட்டினி போடல, எனக்கு கம்மங்கூழ் கொடுத்து என் பசி ஆத்துனார். நான் எதுக்காக இதை சொல்றேன், இவ்வளவு விளக்கமா சொல்றேன்னா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க தேடி ஓடி அலைங்க. என்ன காரியத்துக்காக நீங்க தேடுறீங்களோ அதை தேடுங்க. எதுக்காக நீங்க உழைக்கிறீங்களோ உழைச்சிக்கிட்டே இருங்க. உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உணவு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், உங்கள் உடுத்துவதற்கு உடை கிடைக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நமக்கு துணி கிடைக்குமா, இன்னைக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. நீங்கள் செய்கிற வேலையை உண்மையா உத்தமமா செஞ்சுக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க. கர்த்தரோட சமூகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் தேடுங்கள் கண்டடைவீர்கள். தேடுங்க, தேடிக்கிட்டே இருங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உணவு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள்ல கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அன்பானவர்களே, நீங்கள் தேடுகிற போது எல்லாவற்றையும் கண்டடைவீர்கள். எதுக்கும் கவலைப்படாதீங்க. உணவுக்கோ உடைக்கோ இருக்கிற இடத்துக்கோ தண்ணிக்கோ கவலைப்படவே படாதீங்க. நீங்கள் அன்றாடம் செய்கிற வேலையை முழு முயற்சியோடு முழு ஈடுபாடோடு நீங்க செய்யுங்க. மற்ற எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்த்துக்குவார். அதனாலதான் சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க, அவரோட சமூகத்தை தேடுங்க, உழைப்பை தேடுங்க, உணவை தேடுங்க, உடையை தேடுங்க, எல்லாத்தையும் தேடுங்க. எல்லாம் உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். நிச்சயமாகவே அனுபவத்துல சொல்றேன், தேடுங்கள் கண்டடைவீர்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை இன்னும் 1000 ஆண்டு காலமானாலும் அது நிறைவேறிக்கொண்டே இருக்கும். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லி இருக்கிற வார்த்தை, தேடுங்கள் கண்டடைவீர்கள், கவலைப்படாதிருங்கள். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுப்போம் என்று நாங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் நீர் கொடுப்பீர் என்கிற நம்பிக்கையோடு கூட எங்களுடைய அன்றாட வேலையை நாங்கள் முழு ஈடுபாடோடு செய்ய நீங்க கிருபை பாராட்டு. தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று நீர் சொன்னது போல நாங்கள் தேடி ஒவ்வொரு நாளும் தேடி அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபையை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில சொன்ன வார்த்தை இது. இது எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற நீங்க கிருபை பாராட்டு. நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் வைத்திருக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.